மழைக்கு பின் நீங்கள் பயணிக்கும் சாலைகளின் நிலை எவ்வாறு உள்ளது என்பது குறித்து மக்கள் குரல் பகுதியில் மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி பகுதி மக்கள் தெரிவித்த கருத்துக்களை பார்ப்போம்.
3-4 நாள் பயங்கர மழை. அந்த மழையில வந்து குண்டும் குழியுமா இருக்கனால எங்களால் பிள்ளைகளை சரியா நாங்கள் கொண்டு போய் சேர்க்கவும் முடியல ஸ்கூலுக்கு. டிராஃபிக் ஓயாம ஆகுது, தூசியாக தான் எந்த நேரமும் வருது. இங்கே நிறைய பகுதியை பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் பார்த்தா வெறும் செகதி தான் அதிகமாகுது. போக்குவரத்து எங்களுக்கு ரொம்ப பாதிக்குது. இதுக்கானதை நீங்கள் எடுத்து கொடுத்த தக்கபடி நடவடிக்கை எடுத்து சீக்கிரமாக சரி பண்ணி கொடுத்தா எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
சில மாதங்களாக உசிலம்பட்டியில் மழை பெஞ்சிக்கிருக்கு. அதனால ரோடுகள் ரொம்ப டேமேஜ் ஆகிருக்கிறதுனால மக்கள் இந்த ரோட்டில் போகிறதுக்கு ரொம்ப சிரமப்பட்டுக்கு இருக்காங்க. டூ வீலர், காரு அது இல்லைலாம் போகிறதுக்கு ரொம்ப மெதுவாக போகிறதுனால ஒரு அவசர காரியங்களுக்கு இங்கேருந்து மக்களை ஏற்றி ஒரு ஆஸ்பத்திரி போகணும்னாலும் ரொம்ப லேட்டாக போகிறதாக இருக்குது. அதனால இந்த ரோட்டில் டேமேஜ்களும் பள்ளம் மேடுகளும் அதிகமாக இருக்கிறதுனால மக்கள் ரொம்ப சிரமப்படுறாங்க இந்த ரோட்டில் போகிறதுக்கு.
சின்ன சின்ன மலைக்கு குண்டும் குழியுமா எங்கேயுமே மாறிவிட்டது. பொதுமக்கள் அரசியல்வாதி எந்த வழக்கம் தலைவர்கள் வர்றாங்கன்னா மெயின் ரோட்டை மட்டுமே கொஞ்சம் சரி பண்றாங்க. ஆனா கிராமப்புற சாலையை யாருமே கண்டுக்கிறது இல்லை. இந்த கிராமப்புற மக்களும் நாளைக்கு ஓட்டு போட மாட்டாங்களா? அங்க இருக்கிறவங்க குடிமக்கள் இல்லையா? அந்த சாலையை வந்து 5 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் சரி பண்றாங்க. குலதெய்வ கோயிலும் அதிகம், அடிக்கடி வந்து அந்த சாலைகளை பயணிக்கிறாங்க. திரும்ப வரும்போது நோயாளியா வராங்க.
பழங்கள், இலை, இப்படி பல பொருள் உற்பத்தி செய்கிற பொருளை பூரா கொண்டு வராங்க. அவனுக்கு நல்ல ரோடு இல்லை, நல்ல வசதி இல்லை, பூரா பேந்து போச்சு. இதை பல தடவை கலெக்டர்கிட்ட சொல்லிட்டோம், எம்எல்ஏட்ட சொல்லிட்டோம். யாருமே எந்த விதமான செவி சாய்க்கிற மாதிரி தெரியல. போராட்டம் பண்ணியாச்சு, மக்களை திரட்டி இவ்வளவும் ரெண்டு கலெக்டர்கிட்டையும் சொல்லியாச்சு. போன கலெக்டர் சங்கீதாட்டையும் சொல்லியாச்சு, இந்த கலெக்டர்கிட்டையும் சொல்லியாச்சு. எந்த விதமான பயனும் இல்லை. ஆனால் ஒவ்வொரு நாளும் பொம்பளை பிள்ளைகளும் பயகளும் படுற பாடு முடிஞ்சான் இல்லை. கிராமப்புறத்து விவசாயிகள் போலதான் இல்லை. அவ்வளவு சொல்லவும்னா துயரம்.
மக்கள் குரல் பகுதியில் உசிலம்பட்டி மக்கள் தெரிவித்த கருத்துக்களை பார்த்தோம்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.